காதல் வெண்ணிலா.
Owner owner தக்காளி சின்ன பொண்ணு கூப்பிட்டியா?
owner நே வாரேன்னு சொல்லியிருக்காவ.
யார் வீட்டு முன்னாடி நின்னு ஓனர் ஓனர் கத்திட்டு இருக்குது? எப்போ ராமு நீ எப்போ?
ஓனர், காய்கறி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா பூ, எங்க வீட்டுக்கு தான் காய் கொண்டு வந்திருக்கியோ?
ஆமா ஓனர், உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறியும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி பூ, அப்படின்னா வீட்டுக்குள்ள வந்து இறக்கி வச்சிரு.
ஆ சரி ஓனர். ஏய் தக்காளி, சக்கரை, காய்கறி எடுத்து கொண்டு போய் ஓனர் வீட்டுக்குள்ள வச்சுட்டு வாங்க.
சரிண்ணே, கொண்டு வச்சிடுறோம்.
எப்போ ராமு, உனக்கு பொண்ணு பார்க்க போனதா கேள்விப்பட்டேன்.
ஆமா ஓனர்.
பொண்ணு வீட்டுல வேண்டாம்னு சொன்னவர் கேள்விப்பட்டேன். என்னாச்சு பூ, என்ன பிரச்சனை?
அது வந்து ஒரு பெரிய கதை ஓனர், அப்புறமா சொல்றேன்.
ஆ சரி பூ, பரவாயில்ல, வருத்தப்படாத. உனக்கா பொண்ணு கிடைக்காது, நல்ல பொண்ணு கிடைக்கும் பூ.
ஆ சரிங்க ஓனர்.
ஆனா உங்க அம்மா இவ்வளவு பழகிட்டு என்ன ஒரு வார்த்தை கூட கூடாம போயிட்டா கொஞ்சம் மனசு வருத்தமா போச்சு பூ.
அது வந்து ஓனர், வெளியே யாரையும் கூப்பிடல, சொந்தக்காரங்களை மட்டும் தான் கூட்டிட்டு போனோம். அதனாலதான் அம்மா உங்களை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. நான் அம்மா கிட்ட சொல்றேன் ஓனர். எங்க வீட்டுல நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் உங்களை கூப்பிடுவாங்க ஓனர்.
ஆ சரி பூ, நான் வந்திருந்தேன்னு வச்சுக்கியே அந்த பொண்ணை எப்படியாவது பேசி முடிச்சிருப்பேன் பூ. இந்த அளவுக்கு பிரச்சனை வர விட்டுருக்க மாட்டேன் பூ.
ஆ சரிங்க ஓனர், அடுத்த வாட்டி உங்களை கண்டிப்பா கூப்பிடுவோம். என் கல்யாணத்துக்கு நீங்க தான் சீஃப் கெஸ்ட் ஓனர், கண்டிப்பா வந்துருங்க.
ஆ சரி பூ, சரி.
ஓனர், சின்ன பொண்ணாக்கா காய்கறி கேட்டாவ, உங்க வீட்டுல தான் குடியிருக்கேன்னு சொன்னாவ. எந்த வீட்டுல இருக்காங்க?
அவ இங்கதான் குடியிருக்கா. அவ எதுக்கு காய்கறி கேட்டா?
கடை போட்டு தான் கேட்டாங்க ஓனர்.
நான் உன்கிட்ட காய்கறி வாங்கிய பார்த்து அவள காய்கறி கேட்டா போல்க. என் வீட்டு முன்னாடி தான் போட்டு வித்துட்டு கிடப்பா. அப்போ என்னை அவட்ட காய்கறி மொத்தமா கொடுத்துருவியோ? நான் அப்படின்னா அவட்ட வாங்க வேண்டி இருக்குமா?
உங்களை விட முடியுமா ஓனர்? நீங்க அப்படிலாம் நினைச்சுக்கிறாதீங்க. நீங்க என்ன முன்னாள் கஸ்டமர், உங்களுக்கு எப்பவும் போல தனியா கொண்டு வந்துருவேன் ஓனர்.
ஆ சரி பூ, சரி. சின்ன பொண்ணு என் வீட்டுலதான் குடியிருக்கா பூ. பின்னாடி வீட்டுல தான் கொண்டு போய் கொடுத்துரு.
சரிங்க ஓனர். டேய், ரெண்டு பேரும் காய்கறியை கொண்டு சின்ன பொண்ணு கடை கொடுத்துட்டு வாங்க. அப்படியே காசும் வாங்கிட்டு வந்துருங்க. நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன்.
நான் சீதாவை பார்க்கவே முடியாதோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு சீதாவை நான் பார்த்துட்டேன். முத நாள் பார்த்த மாதிரியே இன்னைக்கும் ரொம்ப அழகா இருந்தா. இனி தினமும் சீதாவை ஸ்கூல்ல போய் பார்த்துட வேண்டியதுதான். என்னை பார்த்து பயப்படவும் செஞ்சா. இன்னைக்கு நான் பேச போகும்போதும் சீதா அதே மாதிரியே நடந்துக்கிட்டா. பதட்டத்துல என் காலை கூட மிதிச்சிட்டா. என்கிட்ட சாரியும் கேட்டா. என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னான். ஆனா இன்னைக்கு பேசும்போது என்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. சீதா என்கிட்ட பேசலனாலும் நான் தினமும் சீதாவை பார்க்க போவேன். எந்த காரணத்தை சொல்லி சீதாவை பார்க்க போறது? ஆ, தினமும் பூமாரியை நம்மளே ஸ்கூல்ல கொண்டு விடலாம். அதே சாக்கா வச்சு சீதாவையும் பார்த்துட்டு வரலாம். காலையில் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி பூமாரி தினமும் நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லணும். வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது, மேலாடை மூடி ஊர்கோலமாய் போவதே. வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே. சீதாவை பார்க்கணும் போல இருக்க. காலையில சீக்கிரமா ஸ்கூலுக்கு போய் பார்த்துட வேண்டியதுதான்.
என்ன இவன் சிரிச்ச மேனிக்கு விட்டத்தை பார்த்துட்டு கிடக்கா? ராமு, ஐயா ராமு, ராமு.
அ- அம்மா நீங்களா?
என்னையா ராமு விட்டத்தை பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் படுத்திருக்கேன்.
சரியா ராமு, சீக்கிரம் வா, சாப்பிடலாம் எல்லாரும்.
ஆ சரிம்மா, நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வரேன். நல்ல வேளை அம்மா நான் பேசிக்கிட்டு இருந்ததை கவனிக்கல. சரி சாப்பிட போகலாம், லேட்டாக்குனா திரும்பவும் வந்துருவாங்க.
என்னங்க குழம்பு ஊத்தவா?
வேண்டாம் ராஜேஸ்வரி.
ஐயா ராமு, இன்னைக்கு தோட்டத்தில் வேலை எப்படி நடந்துச்சியா? ராமு.
டேய் ராமு, அம்மா கூப்பிடுற உனக்கு கேட்கலையால? டேய் ராமு.
ஆ என்னப்பா?
அம்மா உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கா, உனக்கு கேட்கலையா?
என்னம்மா?
ஒன்றும் இல்லையா, நீ நல்லா சாப்பிடு.
இல்லைம்மா, எனக்கு போதும்.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு ராமு.
இல்லைம்மா போதும்.
ஏங்க நம்ம பிள்ளை ரொம்ப வருத்தப்படுறாங்க.
வருத்தப்படுறானா? எதுக்கு?
பொண்ணு வீட்டில் வேண்டான்னு சொல்லிட்டாவல்ல, அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க.
அப்படியா, கவலைப்படுறானோ?
ஆமாங்க, ரூமில் தனியாக இருந்து பிள்ளை புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளை இது வரைக்கும் ஆசைப்பட்டு எதுவும் கேட்டதில்லைங்க. அந்த பொண்ணு போட்டாவை பார்த்து தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். இப்போ அதுவும் இல்லைன்னு ஆகிப்போச்சு. நம்ம பிள்ளை ரொம்ப பாவங்க, குடும்பத்துக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது.
கவலைப்படாத ராஜேஸ்வரி, கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிரும். அவன் வெளியே நாலு இடத்துக்கு போயிட்டு வரவன், போற வர இடத்துல பொண்ணு வீட்டுல வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாமே அப்படின்னு யாராவது கேட்டிருப்பாவ. அது அவனுக்கு வருத்தமா இருந்திருக்கும். அதனாலதான் பிள்ளை கவலையா இருந்திருப்பான். நீ அதை நினைச்சு வருத்தப்படாத ராஜேஸ்வரி.
இருந்தாலும் நம்ம பிள்ளைக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணுங்க.
கவலைப்படாத ராஜேஸ்வரி, நான் வேற இடத்துல பொண்ணு பார்க்க தான் சொல்லியிருக்கேன்.
சரிங்க. அத்தை, அத்தை, என்னத்தை இங்கே உட்காந்துருக்கீங்க? என்ன ஆச்சு அத்தை, ஏன் ரொம்ப கவலையாக இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை மருமகளே, உங்களை பார்த்தாலே தெரியுது அத்தை நீங்கள் கவலையாக இருக்கீங்கன்னு. அது வந்து காயத்ரி, ராமு நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்ப கவலையாக இருக்காமா. ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான். அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாமா. அவன் கவலைப்படுறத பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கவலைப்படாதீங்க அத்தை, நான் எங்கள் அம்மா கிட்ட கொழுந்தனாருக்கு பொண்ணு பார்க்க சொன்னேன். அவைய ஒரு கல்யாண புரோக்கரை நம்ம வீட்டுக்கு அனுப்புறாவலாம். அவர் ரொம்ப ராசியான புரோக்கரான் அத்தை. என்ன சொல்கிறா காயத்ரி? கொழுந்தனார் ஃபோட்டோவை அவர்கிட்ட கொடுப்போம், அவர் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து சொல்வார். சீக்கிரமே கொழுந்தனாருக்கு கல்யாணம் ஆயிரத்த, நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்படியே காயத்ரி, நாளைக்கே அவரை வர சொல்லு. சரித்தே வர சொல்கிறேன். உங்கள் மாமா சாயங்காலம் தோட்டத்துலேருந்து வந்ததும் கல்யாண புரோக்கர் வர சொல்கிறத பற்றி பேசுவோம். சரிங்க அத்தை, நீங்கள் வருத்தப்படாதீங்க அத்தை. எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே வாங்க. நீ போமா மருமகளே, நான் வாரேன். சரிங்க அத்தை.
காயத்ரி என்ன பொறுப்புள்ள பிள்ளையா நடந்துக்கிறா. வரப்போற மருமகளும் இதே மாதிரி பொறுப்பா இருந்தா நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துப்பா. நாளைக்கு அந்த புரோக்கரை வர சொல்லிட வேண்டியதுதான்.
முதல்ல அக்காளுக்கு ஃபோன் பண்ணி பூமாரியை நானே ஸ்கூலுக்கு கூட்டு போறேன்னு சொல்லணும். ஹலோ அக்கா.
என்ன ராமு, காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்கேன்?
அது ஒன்றும் இல்லக்கா, இன்னைக்கும் நானே பூமாரியை ஸ்கூல்ல கொண்டு விட்டுறேன்.
பரவாயில்ல ராமு, இருக்கட்டும். மாமாவே கொண்டு விட்டுறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காவ.
பரவாயில்லக்கா, நானே பூமாரியை ஸ்கூல்ல விட்டுடுறேன். மாமாவை கிளம்ப சொல்லாதீங்க.
உனக்கு தோட்டத்துல வேலை இருக்குல்ல ராமு, நீ வேலையை பாரு, நான் மாமாவை கொண்டு விட சொல்றேன்.
எனக்கு தோட்டத்துல வேலை இன்னைக்கு இல்லக்கா. அந்த பக்கம் ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் அங்கதான் வாரேன். அதனாலதான் பூமாரியை கொண்டு ஸ்கூல்ல விடுறேன்னு சொல்றேன்.
அப்படியா ராமு? சரி அப்ப வா, நீயே பூமாரியை கொண்டு ஸ்கூல்ல விட்டுரு.
சரிக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
சரி ராமு.
ராஜேஸ்வரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ஏங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன ராஜேஸ்வரி, சொல்லு.
காயத்ரியோட அம்மா கிட்ட ராமுக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தேன். அவிய காலையில ஒரு தரகரை நம்ம வீட்டுக்கு அனுப்புறாங்களாம். அவர்கிட்ட நம்ம ராமுவோட போட்டோவை கொடுத்தா அவர் கண்டிப்பா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து சொல்லுவாரு.
உடனே எதுக்கு ராஜேஸ்வரி அடுத்த பொண்ணை பாக்குற? கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
நம்ம பையன் ரொம்ப கவலைப்படுறான். அவன் வருத்தமா இருக்கிறத என்னால பார்க்க முடியல.
சரி, உன் இஷ்டம் ராஜேஸ்வரி, வர சொல்லு.
அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நீங்க அது வரைக்கும் வீட்டுல இருங்க. தோட்டத்துக்கு இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா போலாம்.
சரி ராஜேஸ்வரி.
ஐயா ராமு, காலையில எங்க கிளம்பிட்டா?
இல்லம்மா, அக்காவோட பொண்ணை ஸ்கூல்ல விட போறேன்.
அவளை அவங்க அப்பா கொண்டு ஸ்கூல்ல விடுவாரு ராமு. நீ இன்னைக்கு வீட்டுல இரு, எங்கேயும் போகாத.
இல்லம்மா, அக்காளுக்கு ஃபோன் பண்ணி நான் கூப்பிட வாரேன்னு சொல்லிட்டேன்.
இல்லையா, வெளியே போகாண்டா அன்னைக்கு. அதுவும் இல்லாம தோட்டத்துக்கு போகாம அந்த பக்கம் உனக்கு என்னையா வேலை?
இல்லம்மா, அங்க ஒரு கடையில காய்கறி ஆர்டர் இருக்கு. அதை பத்தி பேசிட்டு அப்படியே பூமாரியை கொண்டு ஸ்கூல்ல விட்டுருவேன்.
காய்கறி ஆர்டரை பத்தி நாளைக்கு பேசலாம். இன்னைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க தரகர் நம்ம வீட்டுக்கு வராரு. நீ அதனால எங்கேயும் போகாத ராமு, வீட்டுல இரு.
என்னது, மறுபடியும் பொண்ணு பார்க்க போறீங்களா? எனக்கு எந்த பொண்ணையும் பார்க்க வேண்டாமா. என்ன கொஞ்ச நாள் தனியா விடுங்க.
அது ஒண்ணு இல்லையா?
இல்லம்மா, என் கல்யாணத்தை பத்தி இனிமே பேசாதீங்க.
ராமு நில்லையா? என்னங்க இவன் கூப்பிட கூப்பிட நிக்காம போறான்.
விடு ராஜேஸ்வரி, நாம எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சுட்டு அப்புறம் பிள்ளை கிட்ட சொல்லலாம்.
நீங்க சொல்றதும் சரிதான்.